Praise the Lord. ஆசீர்வதிக்கப்பட்டதான இந்த அதிகாலை நேரத்துக்காக கர்த்தருக்கு நன்றி சொல்லுகிறேன். அதிகாலையில் என்னை தேடுகிறவர்கள் என்னை கண்டடைவார்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். மெய்யாகவே கர்த்தரை கண்டடையத்தக்க சமயத்தில் நாம் வந்திருக்கிறோம். ஆண்டவர் நம்முடைய நடுவில் வெளிப்படுகிற தேவனாய் இருக்கிறார். இந்த காலை நேரத்தில் நம்முடைய சிந்தனைக்காக மார்க் எழுதின சுவிசேஷம் பதினான்காவது அதிகாரம் எட்டாவது வசனம். இவள் தன்னால் இயன்றதை செய்தாள், நான் அடக்கம் பண்ணப்படுவதற்கு எத்தனமாக என் சரீரத்தில் தைலம் பூச முந்திக் கொண்டாள். இயேசு கிறிஸ்து குஷ்டரோகியாகிய சீமோன் என்கிறவனுடைய வீட்டிலே பெத்தானியா என்கிற ஊரிலே வந்தபோது ஒரு ஸ்திரீ விலையேற பெற்ற உத்தம தைலம் உள்ள வெள்ளைக்கல் பரணியை கொண்டு வந்து அதை உடைத்து அந்த தைலத்தை அவர் சிரசின் மேல் ஊற்றினாள். இதை பார்த்து அநேகர் முறுமுறுத்தார்கள். இதை விற்று தரித்திரருக்கு கொடுக்கலாம் என்று சொன்னார்கள். முன்னூறு பணத்திற்கு விற்கலாம் என்று சொன்னார்கள். இதை இயேசு பார்த்து இந்த தைலத்தை வீணாய் செலவழிக்கிறாளே என்று சொன்னார்கள். இயேசு என்ன சொன்னார் தெரியுமா? அவளை தொந்தரவு பண்ணாதிருங்கள் என்றார். அவள் என்னிடத்தில் நற்கிரியை செய்திருக்கிறாள். இவள் தன்னால் இயன்றதை செய்தாள். நான் அடக்கம் பண்ணப்படுவதற்கு எத்தனமாக என் சரீரத்திலே முந்தி தைலம் பூசி பூச முந்தி கொண்டாள் என்று சொல்லுகிறதை பார்க்க. கர்த்தருக்காக நம்மால் இயன்றதை செய்கிறது. நம்மால் முடியாதது ஒன்றும் செய்யும்படி தேவன் நம்மிடத்தில் கேட்கவில்லை. நம்மால் இயன்றதை நாம் கர்த்தருக்காக முறுமுறுப்பில்லாமல் சந்தோஷத்தோடு அன்போடு செய்கிறவர்களாக காணப்பட வேண்டும். ஒன்று நாளாகமம் இருபத்தி ஒன்பதாம் அதிகாரம் இரண்டாவது வசனத்திலே தாவீதை பற்றி படிக்கிறோம். தாவீது தேவனுக்கு ஆலயம் கட்ட வேண்டும் என்று விரும்பினான். ஆனால் கர்த்தர் சொன்னார், நீ கட்ட வேண்டாம், உன் குமாரனாகிய சாலோமோன் கட்டுவான் என்றார். ஆனாலும் தாவீது சும்மா இருக்கவில்லை. அவன் சொல்லுகிறான், நான் என்னாலே இயன்ற மட்டும் என் தேவனுடைய ஆலயத்துக்கென்று ஏராளமாய் சவதரித்தேன் என்கிறான். பொன், வெள்ளி, வெண்கலம் என்னென்ன முடியுமோ எல்லாவற்றையும் தன்னால் இயன்ற மட்டும், தான் ஆலயம் கட்ட வேண்டாம் என்று கர்த்தர் சொன்ன போதும் கூட தன்னால் இயன்ற மட்டும் அவன் சவதரித்தான் என்று பார்க்கிறோம். இந்த நாட்களிலே நாமும் கூட நம்மால் இயன்ற மட்டும் கர்த்தருக்காக செயல்பட வேண்டும். கர்த்தருடைய ஆலயத்தின் மேன்மைக்காக செயல்பட வேண்டும். தேவனுக்கு பிரியமுள்ளவர்களாக நாம் தேவனுக்கென்று செயல்பட வேண்டும். அது நமக்கு பெரிய ஆசீர்வாதத்தை கொண்டு வரும்.
அப்போஸ்தலனாகிய பவுல் ரோமர் முதல் அதிகாரம் பதினைந்தாவது வசனத்தில் இவ்விதமாக சொல்லுகிறார், ஆகையால் ரோமாபுரியில் இருக்கிற உங்களுக்கும் என்னால் இயன்ற மட்டும் சுவிசேஷத்தை பிரசங்கிக்க விரும்புகிறேன் என்கிறார். என்னால் இயன்ற மட்டும் சுவிசேஷத்தை பிரசங்கிக்க விரும்புகிறேன். இந்த காலையிலே நாமும் கூட ஒரு தீர்மானம் எடுப்போம். என்னால் இயன்ற மட்டும் நான் கர்த்தருக்காக செயல்படுவேன். என்னால் இயன்ற மட்டும் நான் தேவனுடைய அன்பிலே நிலைத்திருப்பேன். என்னால் இயன்ற மட்டும் நான் தேவனுக்கென்று எதையாகிலும் செய்வேன். தேவ ஆலயத்துக்கென்று, தேவ சமூகத்துக்கென்று, தேவனுக்கென்று நான் எதையாகிலும் செய்வேன் என்று சொல்லி தீர்மானத்தோடு ஒவ்வொரு நாளும் செயல்படுவோம். கர்த்தர் உங்களோடு இருப்பாராக. ஜெபிப்போம். முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியையும் தேடுங்கள் என்று சொல்லப்பட்ட வசனத்தின்படி, ஆண்டவரே, நாங்கள் உம்மை தேடும்போது, உம்முடைய நீதியை தேடும்போது நீர் எல்லாவற்றையும் எங்களுக்காக கருதுகிற தேவனாய் இருக்கிறீர். இந்த காலை வேளையிலும் அவ்விதமாக நாங்கள் தாவீதின் அனுபவத்தை பார்த்தோம், அந்த ஸ்திரீயினுடைய அனுபவத்தை பார்த்தோம். ஆண்டவரே, நீர் எங்களை விசாரிக்கிறவர் ஆண்டவரே. அப்போஸ்தலனாகிய பவுலுடைய அனுபவத்தை நாங்கள் தியானித்தோம். நாங்கள் எங்கா எங்களால் இயன்றதை கர்த்தருக்காக செய்ய எங்களை பலப்படுத்தும் புதிய கிருபைகளை தார். உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவர் மேலும் இரக்கம் இருக்கட்டும். ஆசீர்வதியும். இயேசு மூலம் கேட்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.